கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில பிடிவாதம் என்கின்ற ஒரு குணம் யாருக்குமே இருக்கக்கூடாது. அந்த பிடிவாதம் இருக்கிற இடத்துல சண்டை தான் இருக்கும், மனக்கசப்பு இருக்கும், கண்ணீர் இருக்கும், ஒன்றுக்கொன்று பிரிவினை இருக்கும். இந்த சுபாவத்தினால எத்தனையோ பேர் இன்றைக்கு உடைக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க. ஒன்று சேர முடியல, ஏன்னா அங்க புரிதல் இல்லை, பிடிவாதம், எதற்கெடுத்தாலும் சண்டை. அன்பு ஜனமே, ஆனா தேவன் சொல்லுகிற வார்த்தை என்ன? எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் அவர் சொல்லுகின்றார், தெய்வ பயத்தோடே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். இந்த வசனம் அவர் குறிப்பா கணவன் மனைவிக்காக சொல்லப்பட்ட வார்த்தை தான், தெய்வ பயத்தோடே ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்திருங்கள் என்று. தேசத்துல இன்றைக்கு பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறது இல்லை, கணவனுக்கு மனைவி செவி கொடுக்கிறது இல்லை, மனைவிக்கு கணவன் செவி கொடுக்கிறது இல்லை. இதனால இன்றைக்கு ஒன்றுக்கு ஒன்று பிடிவாத குணங்கள், கோபங்கள், விரிசல்கள் உருவாக்கப்பட்டு கண்ணீரும் கவலையும் போராட்டமும் யுத்தமும் தான் இன்றைக்கு வீட்டுக்குள்ளேயே நடந்துட்டு இருக்கு. பொதுவா பிள்ளைகளை எடுத்து பார்க்கிற பொழுது இப்போல்லாம் லீவு டேஸ் மோஸ்டா பிள்ளைங்க இன்னைக்கு நவீன உலகத்துல ஒன்றில் மொபைல் ஃபோனுக்கு அடிக்டா இருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது ரைடு போகணும், வெளியே போறேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட போறேன்னு சொல்லிட்டு வீணான பிரச்சனைகளை விலைக்கிரயம் கொடுத்து வாங்கி கொண்டு வருவது, இல்லையேல் பெற்றோரிடம் ரொம்ப விதமான பிடிவாதம் பிடிக்கிறது. எனக்கு இப்பதான் மொபைல் ஃபோன் வேணும், இப்பதான் கார் வேணும், இப்பதான் பைக் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லிட்டு பெற்றோருடைய நிலைமையை புரிந்து கொள்ளாம பிள்ளைகள் பலவிதமான பிடிவாத குணத்தினால் பிரச்சனைகளை உண்டு பண்ணி வீட்டுல கண்ணீர் வடிக்கிற அநேக பெற்றோர்கள் இருக்கிறாங்க. எங்க நிலைமையை உணரல பிள்ளைங்க, எதற்கெடுத்தாலும் சண்டை போடுறாங்க, தேவையற்ற காரியங்களை ஈடுபடுறாங்க, புத்தி சொன்னா கேட்கல, ஜெபிக்க சொன்னா கேட்கல, வேதத்தை படிக்கல, ஆலயத்துக்கு வரல, ஆண்டவரை தேடல, பாவ பழக்கங்களுக்கு அடிமைப்படுறாங்க, தேவையில்லாத காரியங்களை பார்க்கிறாங்க, தேவையில்லாத மனுஷன் கூட ஐக்கியம் வைக்கிறாங்க. இப்படி சொல்ற பேச்சு கேட்கலைன்னு சொல்லிட்டு பிள்ளைகளுக்காக சமாதானமின்றி வாழுகிற எத்தனை பெற்றோர்கள் இருக்கிறாங்க தெரியுமா? இப்ப கூட லீவ் டேஸா இருக்கிறதுனால இது எத்தனையோ பிள்ளைங்க சொல்ற பேச்சு கேட்காம ஆக்சிடென்ட்ல போய் மரித்து போற பிள்ளைகள் உண்டு. வீணான பிரச்சனைகள்ல மாட்டி தேவையற்ற வழக்குகளுக்கு தங்கள் வாழ வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகள் இருக்கிறாங்க. அதே போல கணவன் மனைவியுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தா ஒன்றுக்கு ஒன்று ஈகோ பிரச்சனை, விட்டு கொடுக்க மாட்டாங்க, பிடிவாதம், நான் சொல்றதுதான் பெருசு, அவங்க சொல்லுவாங்க நீ சொல்றது இல்லை நான் சொல்றதுதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு ஒன்று வாதங்கள், விட்டு கொடுத்து அதை பொறுமையா என்னவென்று கேட்டு சகித்து கொண்டு குடும்பத்தை கர்த்தருடைய நாமத்தினால் கட்டி எழுப்ப வேண்டும் என்கின்ற ஒரு பொறுப்போடு கூட செயல்பட மறந்து நான் பெரியவள் இல்லைன்னா நீங்க பெரியவங்கன்னு சொல்லிட்டு ஒன்றுக்கொன்று வேற்றுமை காரியங்கள். ஆனா தேவன் என்ன சொல்றாரு? தெய்வ பயத்தோடு ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்து இருங்க.
தேவனுடைய நடத்துதல் குடும்பத்துல இருக்கிறதா? இன்றைக்கு தேவன் இன்றைக்கு உங்க வீட்டுக்கு தலைவராக இருக்கின்றாரா? ஒன்றுக்கு ஒன்று பிடிவாதத்தோடு கூட இன்னைக்கு கோபத்தை லாஸ்ட் எங்க கொண்டு காமிக்கிறேன்னு, ஆலயத்துக்கு வரமாட்டேன், நான் ஜெபிக்க மாட்டேன், நான் பைபிள் எல்லாம் படிக்க மாட்டேன், நீங்க என்ன இந்த மாதிரி சொன்னீங்கல்ல, நான் இனி எந்த விஷயத்துக்கும் நான் இல்லை. நம்ம என்ன பண்றோம், எங்க கொண்டு நம்ம கடைசியில நிறுத்துறோம்? ஆண்டவரோடு கூட ஒரு பிரிவினை உண்டாக்கத்தக்க அளவிற்கு அக்கிரமங்கள் இன்றைக்கு மிகுதியாகிறது தேசத்துல. இதனால சண்டை, கண்ணீர், போராட்டம், பிரச்சனை. அன்பு ஜனமே, வாழ்க்கையில முதலாவது நம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய நடத்துதலுக்கு ஒப்பு கொடுக்கணும். ஆவியானவருடைய ஆலோசனைப்படி குடும்பத்தையா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், கணவனா மனைவி யாரா இருக்கலாம், எப்பொழுதுமே ஒரு பணிவு அவசியம். எதற்கெடுத்தாலும் முற்கோபத்தோடு கூட என்னவென்று புரிந்து கொள்ளாமல் சண்டை போடாதீங்க, சச்சரவு உண்டு பண்ணாதீங்க, வீட்டுல குழப்பத்தை உண்டு பண்ணாதீங்க, விரிசல் ஏற்பட காரணமா இராதீங்க. நம்மால் முடிந்தால் ஒரு வீட்டை கட்டி எழுப்ப வேண்டும். எப்பொழுதுமே ஒரு வீட்டை இடிக்கிறவங்களா இருக்கக்கூடாது. அன்பு ஜனமே, ஒருவேளை நீங்க இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம், உங்க வாழ்க்கையில ஒருவேளை அப்பேற்பட்ட அனுபவத்தோடு கூட நீங்க இருக்கலாம். இல்லையேல் இந்த அனுபவத்துல நீங்க உட்கார்ந்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். என் வாழ் நிலைமை அப்படி இருக்குன்னு உணர்ந்து கொள்ளல, புரிந்து கொள்ளல, என்றைக்கு பார்த்தாலும் பிரச்சனை, பிரிவினை, போராட்டம், கசப்பு, பிடிவாதங்கள், பொறாமைகள், எரிச்சல்கள், இதுதான் நடந்துட்டு இருக்கேன்று ஒருவேளை நீங்க வேதனையோடு கூட இருக்கலாம். ஒப்பு கொடுங்கள். உங்கள் பிள்ளைங்களை, உங்க கணவன் மனைவி, உங்களுடைய காரியங்களை நீங்க தேவனுடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. அப்பா, இவங்க உங்க கரங்களை நான் ஒப்பு கொடுத்துட்டேன், நீங்க தான் எனக்கு இவங்களை மனம் திருப்பி ரட்சிப்போடு கூட எனக்கு திருப்பி கொடுக்கணும்னு ஆண்டவர்கிட்ட அவங்கள ஒப்பு கொடுங்க. நீங்க சண்டை போடுறதுனாலயோ நீங்க அவரிடத்துல வாதம் செய்கிறதுனாலயோ எந்த மனுஷனையும் மாற்றி கொண்டு வர முடியாது. பிள்ளைகளையும் அப்படிதான் முழங்கால ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுங்க. உங்க பிள்ளைகளுக்காக நின்று ஜெபம் பண்ணுங்க, கணவனுக்காக நின்று ஜெபம் பண்ணுங்க, மனைவிக்காக நின்று ஜெபம் பண்ணுங்க. அவங்களுடைய சுபாவத்தை ஆண்டவர் மாற்றி கொண்டு வருவார். நம்ம சுய பலத்தால சொல்லி பார்த்து யாருமே மனம் திரும்பி வரமாட்டாங்க. ஆவியானவர் ஒரு மனுஷனை தொட்டால் நிச்சயமாய் அவர்கள் கடந்து வருவாங்க. ஒரு குழந்தையை போல அவர் மாற்றி கொண்டு வருவார். விசுவாசத்தோடு கூட வீட்டிலே ரட்சிக்கப்படாமல் தேவையற்ற சுபாவங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறவர்களுக்காக முழங்கார் படியிட்டு போராடி தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. ஒரு நாள் வரும், நீங்கள் ரட்சிப்பை காண்பீர்கள். உங்க வீட்டுக்குள்ள சகேயுவினுடைய வீட்டுக்குள் ரட்சிப்பு வந்தது போல உங்கள் வீட்டிலும் ரட்சிப்பு கடந்து வரும். நிச்சயமாகவே தேவன் நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, ஒருவருக்கு ஒருவர் தெய்வ பயத்தோடு கூட கீழ்ப்படிதலோடு குடும்பத்தையோ எல்லா காரியங்களையுமோ நடத்த வேண்டும் என்று நீங்க விரும்புறீங்க. ஆனா அநேக நேரங்கள்ல அப்பா வீட்டிலே ஒவ்வொரு காரியங்களையும் தேவனுடைய நடத்துதலும் இல்லாமல், உம்முடைய ஆலோசனையும் இல்லாமல், உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் சுய காரியங்களினாலேயே ஈடுபட்டு பல பிரச்சனைகள், பிரிவினைகள், போராட்டங்கள், கண்ணீர்கள், இன்னைக்கு பல நிலைகளிலே பிளவுபட்ட ஒரு நிலைமையிலே வாழ்க்கை கடந்து கொண்டு சென்று கொண்டே இருக்கிறதப்பா. அறிகிற தெய்வமே, எங்க வாழ்வில இருக்கிற நிந்தைகளையும் கசப்புகளையும் போராட்டங்களையும் உங்க சமூகத்தில் நாங்கள் ஒப்புவிக்கிறோம். எங்கள் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம், கணவனை ஒப்பு கொடுக்கிறோம், மனைவியை ஒப்பு கொடுக்கிறோம். தேவனுடைய நாமத்தினால் உம்முடைய சமூகத்தை நாங்கள் காத்திருந்து ஜெபித்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளத்தக்க விதமாய் கர்த்தராகிய தேவன் எங்களுக்கு கிருபை பாராட்டும். வீணான சுபாவங்கள் மறைந்து போகட்டும். கீழ்ப்படுதலையும் அன்பையும் தயவையும் தந்து குடும்பத்தை கட்டி எழுப்புகிற ஒரு பலனை தேவனே நீங்க தர வேண்டும் என்று சொல்லி உங்க தூய கரங்களுக்குள் ஒப்புவிக்கிறோம். கர்த்தர் நீரே பொறுப்பெடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.